அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் நவம்பர் மாதத்தில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட குறைவாக பதிவாக வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நவம்பரில் தமிழ்நாட்டில் வெப்பநிலை இயல்பை விட அதிகம் பதிவாக வாய்ப்பிருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் நவம்பர் மாதத்தில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட குறைவாக பதிவாக வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் விரிவான தகவல்களை செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்போம். மாணிக்கம், தகவல்கள்.
வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய பகுதிகளில் இயல்பை ஒட்டியும் இயல்பை விட சற்று அதிகமாகவும் இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது என வானிலை ஆய்வு மையம் கணிப்புகளை அக்டோபர் மாதத்தில் வெளியிட்டிருந்த சூழல்ல தற்பொழுது நவம்பர் மாதத்திற்கான ஒரு மாதத்திற்கான முன்னறிவிப்பை இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல தென்னிந்திய பகுதிகளில் தமிழ்நாடு உள்ளிட்ட இடங்கள்ல இயல்பை விட சற்று மழைப்பொழிவு குறைவாக இருப்பதற்கே வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டுடைய வடகிழக்கு பருவமழை காலமான அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய 3 மாதத்திற்கான மழை சராசரி 45 சென்டிமீட்டர். அதில் 18 சென்டிமீட்டர் என்ற அளவுக்கும் அதிகமான மழைப்பொழிவு நமக்கு அக்டோபர் மாதம் கிடைத்திருக்கிறது. இதே நிலையில நமக்கு நவம்பர் மாதத்திலும் அந்த அளவுக்கான மழைப்பொழிவு இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழல்ல தற்பொழுது நவம்பர் மாதத்தில் இயல்பை விட சற்று மழைப்பொழிவு குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் நமக்கு அக்டோபர் மாதத்தில் பெய்யக்கூடிய அந்த மழையளவு என்பது 18 சென்டிமீட்டர், அதே போன்று நவம்பர் மாதத்தில் 18 சென்டிமீட்டர், டிசம்பர் மாதத்தில் 9 சென்டிமீட்டர் என்ற அளவில் 45 சென்டிமீட்டர் தமிழ்நாட்டினுடைய சராசரி மழைப்பொழிவாக வடகிழக்கு பருவமழை காலத்தில் இருக்கும். இந்த சூழலில் நமக்கு 18 சென்டிமீட்டருக்கு அதிகமாக மழைப்பொழிவு அக்டோபரில் கிடைத்திருக்கிறது. அக்டோபர் மாதத்துடைய சராசரி அளவு மட்டுமே நமக்கு இயல்பை விட 36% கூடுதலாக மழைப்பொழிவு கிடைத்திருக்கிறது. இந்த சூழலில் நவம்பர் மாதத்தில் எதிர்பார்த்த அளவை விட இயல்பை விட சற்று குறைவாகவே மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், அதே நேரத்தில் வெப்பத்தினுடைய தாக்கம் இயல்பை விட சற்று அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பகல் நேர அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட சற்று அதிகமாகவும், அதே நேரத்தில் பகல் நேர குறைந்தபட்ச வெப்பநிலையும் இயல்பை விட சற்று அதிகமாகவும் இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது என வானிலை ஆய்வு மையத்துடைய தற்போதைய நீண்டகால முன்னறிவிப்புக்கான அந்த ஒரு மாதத்துக்கான முன்னறிவிப்புல வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த தகவலை இந்திய வானிலை ஆய்வு மையத்துடைய தலைவர் மொகபத்ரா தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்.
நன்றி மாணிக்கம், விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.